விமானியினுடைய புத்திசாலித்தனமான நடவடிக்கை காரணமாக நடைபெற இருந்த மிகப்பெரிய ஒரு விமான விபத்து தவிர்க்கப்பட்டிருக்கிறது. நூற்றி நாற்பத்தி மூன்று பயணிகளுடன் பயணம் செய்த குறிப்பிட்ட அந்த விமானம் மிக சொற்பமான வினாடிகளில் தப்பி இருக்கின்றது. இது குறித்து விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். இந்த பிரதான செய்தி உட்பட மேலும் பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. தமிழடியான் வேர்ல்டு யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். இதுபோன்ற உலக செய்திகளையும் ஆய்வுகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழடியான் வேர்ல்டு யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு விமானம் ஒன்று விமான தளத்திலிருந்து புறப்படுது. அப்பொழுதுதான் தன்னுடைய பயணத்தை ஆரம்பித்து வானத்தை நோக்கி பறந்து கொண்டிருக்கும் போது திடீரென்று அந்த விமானிக்கு வந்து ஒரு அலர்ட் ஒன்று வருது. இந்த விமானம் பயணம் செய்கிற அதே பாதையில இன்னும் ஒரு விமானம் வந்து வேகமாக வந்து கொண்டிருக்குது, எனவே உடனடி நடவடிக்கை எடுங்கள் என்று சொல்லி அவசர தகவல் ஒன்று வருது. அப்போ ஒரு கண நேரத்துக்குள்ள வந்து ஒரு ஒரு செகண்டுக்குள்ள வந்து அந்த விமானி வந்து ஒரு முடிவெடுக்கிறார். தன்னுடைய பிளேனை வந்து தன்னுடைய விமானத்தை வந்து தலைகீழாக புரட்டி மின்னல் வேகத்துல வந்து அதனுடைய உயரத்தை வந்து குறைக்கிறேன்னு சொல்லி கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு செகண்ட்களுக்குள்ள இந்த அலர்ட் வந்த முப்பத்தி ஆறு செகண்ட்களுக்குள்ள அந்த விமானி வந்து புத்திசாலித்தனமாக செயல்பட்டு தன்னுடைய விமானத்தை வந்து கீழே விழுத்துறார். அதாவது தலைகீழாக வந்து புரட்டுறார் நடுவானத்துல வச்சு. கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஒரு மீட்டர் உயரத்துக்கு வந்து அந்த விமானம் மிக வேகமாக கீழ் நோக்கி இறக்கப்படுகிறது. தொண்ணூற்றி ஒரு மீட்டர்ன்றது கிட்டத்தட்ட முன்னூறு அடி. முன்னூறு அடி மிக வேகமாக மின்னல் வேகத்துல வந்து கீழ் நோக்கி இறக்கப்படுது. அப்படி இறக்கியதன் காரணமாக எதிர் திசையில் வந்து கொண்டிருந்த மற்ற விமானத்துடன் இடம்பெற இருந்த அந்த மோதல் வந்து தவிர்க்கப்பட்டது. இது விமானியினுடைய புத்திசாலித்தனத்தால் இடம்பெற்ற ஒரு அரிய நிகழ்வு என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த சம்பவம் எங்க நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா நேற்று வெள்ளிக்கிழமை அமெரிக்காவில் நடைபெற்றிருக்கிறது. அமெரிக்காவினுடைய கலிபோர்னியா மாநிலத்தில் இருக்கக்கூடிய பர்பேங்க் என்று சொல்லப்படுற ஒரு விமான தளம். அந்த விமான தளத்திலிருந்து நூற்றி நாற்பத்தி மூன்று பயணிகளை ஏற்றிக்கொண்டு ஒரு போயிங் விமானம், அதுவும் கூட ஒரு போயிங் விமானம் தான், போயிங் எழுநூற்றி முப்பத்தி ஏழு எழுநூறு வகை விமானம் உண்டு. எங்க நோக்கி போயிருக்குன்னு சொன்னா லாஸ் வெகாஸ் நோக்கி புறப்பட ஆரம்பிச்சிருக்குது. எனவே அது தன்னுடைய பயணத்தை ஆரம்பிச்சு பத்து பதினோரு நிமிடங்கள்ல வந்து இந்த அலர்ட் வருது. நீங்கள் பயணம் செய்கிற அதே பாதையில வந்து சில மீட்டர் தொலைவில் வந்து இன்னும் ஒரு விமானம் வந்து கொண்டிருக்குது என்று சொல்லி, அதாவது இந்த விமானம் வந்து பதினாலாயிரத்தி நூறு அடி உயரத்துல வந்து பறந்து கொண்டிருந்தது. பதினாலாயிரத்தி நூறு அடி. அந்த மற்ற விமானம் வந்து அது ஒரு யுத்த விமானம், அது ஒரு போர் விமானம், இராணுவத்தினர் பயன்படுத்துகின்ற போர் விமானம். அந்த விமானம் வந்து பதினாலாயிரத்தி அறுநூறு அடி உயரத்துல வந்து பறந்து வந்து இருக்குது. எனவே இந்த விமானத்துக்கும் இந்த பயணிகள் விமானத்துக்கும் அந்த போர் விமானத்துக்கும் இடையில பாத்தீங்கன்னு சொன்னா மிக சொற்பமான தூரம், ஒரு அஞ்சூறு அடிதான் வித்தியாசம். பொதுவாக வந்து விமானங்கள் வானத்துல பறக்கக்குள்ள வந்து இவ்வளவு ஷோர்ட் டிஸ்டன்ஸ்ல வந்து பறக்கிறையில.
எந்த ஒரு விமானம் பறக்கும் போதும் கூட பார்த்தீங்கன்னு சொன்னா அதனுடைய சுற்று வட்டாரத்துல வந்து, அதாவது வலது பக்கம் இடது பக்கம் மேலே கீழே என்று சொல்லி முன்னூற்றி அறுபது பாகையில வந்து குறிப்பிட்ட நீண்ட தூரத்துக்கு வந்து ஏனைய விமானங்கள் வர முடியாது, அருகாகவும் பறக்க முடியாது, எதிர் திசையிலும் வர முடியாது. ஏன்னு சொன்னா பாதுகாப்பு காரணங்களுக்காக. எனவே அப்படி இருக்கும்போது வெறும் அஞ்சூறு அடி டிஸ்டன்ஸ்ல வந்து இன்னும் ஒரு போர் விமானம் வந்து வேகமாக வந்து கொண்டிருந்தது. இந்த விமானத்துக்கு கடுமையான ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். அந்த விமானம் வந்து நடுவானத்துல வந்து ரெண்டு விமானங்களும் மோதிக்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கும். நூற்றி நாற்பத்தி மூன்று பயணிகள் மற்றும் விமான பணியாளர்கள், விமானிகள் என்று சொல்லி மிகப்பெரிய ஒரு மனித அழிவொன்று நேற்று ஏற்பட இருந்தது. ஆனால் விமானியினுடைய புத்திசாலித்தனம் காரணமாக அந்த விமானத்தை வந்து உடனடியாக தலைகீழாக புரட்டி மிக வேகமாக கீழ் நோக்கி இறக்கியதன் காரணமாக, அதாவது நடுவானத்துல வந்து டைவ் அடித்ததாக சொல்லப்படுகின்றது. எனவே அப்படி செய்ததன் மூலம் மிகப்பெரிய ஒரு விமான விபத்து நேற்றைய நாளில் தவிர்க்கப்பட்டிருக்கிறது. இந்த செய்தி வந்து உலக மக்கள் மத்தியில ஒரு அதிர்வலைகளை உருவாக்கி இருக்குது. இப்ப கொஞ்ச காலமாவே பாத்தீங்கன்னு சொன்னா ஏர் இந்தியா விமான விபத்து நடந்ததை தொடர்ந்து பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க தொடர்ந்து கவனிச்சு கொண்டே வாரோம். அதுக்கு முதலும் வந்து விமான விபத்துக்கள் இந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்திருக்கலாம், நாங்கள் பெரிய அளவில் வந்து கவனிக்கிறேன். ஆனால் ஏர் இந்தியா விமான விபத்து நடந்த பிறகு நாங்கள் ஒவ்வொரு விமானத்தையும் வந்து கூர்ந்து கவனிச்சு கொண்டு வாரோம். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய சம்பவங்கள் இது மாதிரி தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்குது. இப்போ ரெண்டு நாளைக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இத்தாலியில் ஒரு ஹைவேல வந்து நெடுஞ்சாலையில் வந்து ஒரு சின்ன விமானம் வந்து விழுந்து அதில் ரெண்டு பேர் கொல்லப்பட்டார்கள். இப்படியான சம்பவங்கள் வந்து தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டே இருக்கின்றன. எனவே இந்த ஏவியேஷன் துறை என்று சொல்லுவோம், அதாவது இந்த விமான துறையில வந்து என்னதான் நடந்ததுன்னு தெரியல, யாருடைய கண் பட்டதுன்னு தெரியல, தொடர்ச்சியாக இப்படியான சம்பவங்கள் நடைபெற்றுக் கொண்டே வருகின்றன. எனவே இப்படியாக நடைபெறுகின்ற சம்பவங்கள் விமானத்தில் பயணம் செய்பவர்களுக்கு ஒரு அச்ச நிலையை உருவாக்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பாலஸ்தீனத்தை தனி நாடாக பிரித்தானியா அங்கீகரிக்குமா? இதுதான் இப்ப இருக்கக்கூடிய மிக முக்கியமான கேள்வி. உலகம் முழுவதும் எழுப்பப்படுற மிக முக்கியமான கேள்வியாக இருக்குது. ஏனென்று சொன்னா இரண்டு நாட்களுக்கு முதல் பிரெஞ்சு நாட்டு ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் அவர்கள் அறிவித்திருந்தார், செப்டம்பர் மாதத்தில் பிரான்ஸ் பலஸ்தீனத்தை வந்து தனி நாடாக அங்கீகரிக்கப் போவதாக. எனவே பிரான்ஸ் இப்படியான ஒரு தைரியமான முடிவை எடுத்திருக்கின்றது, மிக முக்கியமான முடிவு ஒன்றை எடுத்திருக்கிறது. உலக அரசியலில் இது ஒரு மிக பெரும் பேசுபொருளாக பேசப்படுகின்றது. இந்நிலையில் பிரித்தானியா என்ன செய்ய போகிறது என்றது இங்கே இருக்கக்கூடிய முக்கியமான கேள்வியாகும். ஏனென்று சொன்னால் பிரான்ஸ், பிரித்தானியா, அமெரிக்கா ஆகிய மூன்று நாடுகளும் அங்கீகரித்தாலே போதுமானது, பலஸ்தீனத்துக்கு வந்து விடுதலை கிடைத்துவிடும். உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இவை மூன்று தான் இந்த முக்கியமான நாடுகள். எனவே பிரித்தானியா என்ன செய்ய போகுதுன்றது இங்கே இருக்கக்கூடிய முக்கியமான கேள்வி. இந்த சந்தர்ப்பத்தில் பிரித்தானியாவினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள், அதாவது கட்சி பேதம் இல்லாமல் எல்லா கட்சிகளையும் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருநூற்றி இருபத்தொரு பேர் சேர்ந்து கையெழுத்து வைத்து ஒரு கடிதம் ஒன்றை அனுப்பியிருக்கின்றார்கள் பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களுக்கு. பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் உடனடியாக பலஸ்தீனத்தை அங்கீகரிக்கின்ற நடவடிக்கையில் ஈடுபட வேண்டும். பிரித்தானிய அரசாங்கம் அது சம்பந்தமான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என இந்த கடிதத்தில் கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இதுல வந்து இருநூற்றி இருபத்தொரு பாராளுமன்ற உறுப்பினர்கள் கையெழுத்து வச்சது மட்டுமல்லாமல் அதுல பாத்தீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தி ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஆளுகின்ற லேபர் கட்சியைச் சேர்ந்தவர்கள், அதாவது பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களுடைய கட்சியைச் சேர்ந்த நூற்றி முப்பத்தொரு பாராளுமன்ற உறுப்பினர்கள் அதிலே கையெழுத்து போட்டிருக்கிறார்கள். மற்றும் ஏனைய கட்சிகளைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்களும் அந்த கடிதத்தில் கையெழுத்து போட்டு கடிதத்தை அனுப்பியிருக்கிறார்கள் பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களுக்கு. எனவே பிரித்தானியாவினுடைய பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் என்ன விதமான முடிவை எடுக்கப் போகிறார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். காசா மக்களுக்கு பிரித்தானியா தன்னுடைய உதவிகளை தொடர்ச்சியாக வழங்கி வருவதாக பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது உங்களுக்கு தெரியும், நேற்று வெள்ளிக்கிழமை இஸ்ரேல் அறிவித்திருந்தது, சர்வதேச நாடுகள் வந்து வான்வழியாக உதவி பொருட்களை காசா மக்களுக்கு போட முடியும், விமானங்கள்ல இருந்து பொதிகளை போட முடியும், அதற்கான அனுமதியை நாங்கள் வழங்குகிறோம் என்று சொல்லி இஸ்ரேல் நேற்று அறிவித்திருந்தது வெள்ளிக்கிழமை. அதனை அடுத்து உடனடியாக குறிப்பிட்ட சில நாடுகள் வான்வழியாக உணவு பொதிகளை போட ஆரம்பித்திருந்தன காசா மண்ணில். ஏனென்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், காசால வந்து இப்ப தொடர்ச்சியாக பட்டினி சாவுகள் இடம்பெற்று வருகின்றன. காசா மக்கள் மட்டுமில்லாமல் காசா செய்திகளை சேகரிக்க சென்ற ஊடகவியலாளர்கள் நிறைய பேர் வந்து இப்பொழுது பட்டினி சாவை எதிர்கொண்டிருப்பதாக, அதுவும் சர்வதேச ஊடகவியலாளர்கள் வந்து பட்டினி சாவை எதிர்கொண்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. அதாவது சர்வதேச ஊடகவியலாளர்களும் கூட பட்டினி சாவை எதிர்கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்தி வந்தா பிறகுதான் சர்வதேசம் விழிச்சு கொண்டு போகணும் என்று நினைக்கிறேன். ஏனென்று சொன்னால் அதுக்கு முதலே வந்து காசா மக்களுக்கு சாப்பிட உணவில்லை உணவில்லை என்று சொல்லி எத்தனையோ செய்திகள் வந்தபோது யாரும் அதை கணக்கெடுத்த மாதிரியே தெரியல. எனவே இப்ப இறுதியாக முடிவெடுத்து வான்வழியாக உணவுப் பொதிகளை போடுகின்ற நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இப்பொழுது பிரித்தானிய அரசாங்கம், பிரித்தானிய வான்படையும் யோர்தான் நாட்டுடன் இணைந்து இன்று சனிக்கிழமை உணவுப் பொதிகளை வானில் இருந்து வீசியதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இதனை பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் உறுதிப்படுத்தியுள்ளார். அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தற்பொழுது பிரித்தானியாவில் நிற்கின்றார், ஸ்கொட்லாந்தில் நிற்கின்றார். அதாவது நேற்று வெள்ளிக்கிழமை அவர் ஸ்கொட்லாந்துக்கு வருகை தந்திருந்தார். இந்த பயணமானது உத்தியோகபூர்வமான அரச பயணம் கிடையாது. இது டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய தனிப்பட்ட பயணம், பிரைவேட் டூர் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. ஏனென்று சொன்னால் ஸ்கொட்லாந்தில் வந்து அவருக்கு பெரிய பங்களா இருக்குது, பெரிய ரிசோர்ட் ஒன்று இருக்குது. எனவே அதிலே தங்கியிருந்து ஓய்வெடுப்பதற்காக அவர் அங்கே வந்திருக்கின்றார். நேற்று மாலை எட்டு மணி முப்பது நிமிடம் அளவில், பிரித்தானிய நேரம் இரவு எட்டு மணி முப்பது நிமிடம் அளவில் அவருடைய விமானம் வந்து இறங்கியது. அதனை அடுத்து விமான நிலையத்திலிருந்து பலத்த பாதுகாப்புடன் அவர் தன்னுடைய விடுதிக்கு, ஆடம்பரமான விடுதிக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். அதாவது அவருடைய பங்களாவுக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். இதுக்கிடையில பார்த்தீங்கன்னு சொன்னா அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வருவதற்கு முதலே வந்து பிரித்தானிய இராணுவமும் பிரித்தானியாவினுடைய போலீசாரும் இணைந்து பல நூற்றுக்கணக்கான வீரர்கள் இணைந்து அந்த பகுதி முழுவதும் தீவிரமான சோதனை நடவடிக்கைகள் மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக சில வீதிகளில் வந்து வீதி சோதனை சாவடிகள் நிறுவி போற வர ஆட்களை வந்து செக் பண்ணியிருக்கணும். அந்த அளவுக்கு வந்து பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டது.
எனவே இது வந்து ஒருபுறம் கண்டனங்களை எழுப்பியிருக்கிறது. பிரித்தானிய அரசாங்கத்தினுடைய பணம் எல்லாம் வந்து தேவையில்லாமல் செலவழியுது, போலீசாரினுடைய அந்த மேன் பவர் வந்து வீணாக செலவழிக்கப்படுகிறது, இராணுவத்தினுடைய மேன் பவர் வந்து கடுமையான விமர்சனங்கள் வந்து முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. அதேவேளையில் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய வருகையை கண்டித்து ஒரு சில எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்களும் நடைபெற்றிருக்கின்றன. குறிப்பாக நேற்று ஸ்கொட்லாந்தினுடைய தலைநகர் எடின்பரால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆர்ப்பாட்டக்காரர்கள் வீதிகளில் இறங்கி ட்ரம்ப் அவர்கள் திரும்ப போக வேண்டும் எனவும், காசாவை வந்து காப்பாற்ற வேண்டும் எனவும், பலஸ்தீனத்தை வந்து அங்கீகரிக்க வேண்டும் எனவும் பல்வேறு விதமான கோரிக்கைகளை முன்வைத்து அவர்கள் தங்களுடைய எதிர்ப்பை காட்டியிருந்தார்கள். ஆனால் அதனையெல்லாம் பொருட்படுத்தாமல் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தன்னுடைய விடுதியிலே தங்கியிருந்து ஓய்வை கழித்து வருகின்றார். இன்று சனிக்கிழமை காலை பத்து மணியளவில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களும் அவருடைய மகனும் மற்றும் சில அதிகாரிகளும் கோல்ஃப் விளையாட்டில் ஈடுபட்டிருந்ததாகவும் அதனை காண்பதற்கு பல்லாயிரக்கணக்கானவர்கள் குழுமியிருந்ததாகவும் சொல்லப்படுகின்றது. எனவே இப்படியாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய நான்கு நாள் பயணம் பிரித்தானியாவில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. நல்லது அன்பான உறவுகளே, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.